திமுக இளைஞர் அணி மாநாடு வரும் 21ஆம் தேதி சேலத்தில் நடைபெறும் என்று தலைமை கழகம் அறிவித்திருக்கிறது. ஒத்திவைக்கப்பட்ட திமுக இளைஞரணி இரண்டாவது மாநாடு ஜனவரி 21ஆம் தேதி சேலத்தில் நடைபெறும் என்று திமுக தலைமை கழகம் அறிவித்திருக்கிறது. மிக்ஜாம் புயல் மற்றும் தென் மாவட்டங்களில் கனமழை காரணமாக 2 முறை திமுக இளைஞரணி மாநாடு ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது ஜனவரி 21ஆம் தேதி மாநில மாநாடு நடைபெறும் என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
திமுக இளைஞர் அணியின் இரண்டாவது மாநில மாநாடு இம்மாதம் 21ஆம் தேதி நடைபெறும் என திமுக தலைமை கழகத்திலிருந்து அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இளைஞர் அணி மாநாடு இரண்டாவது மாநாடு என்பது திமுக சார்பாக பல்வேறு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 2 முறை இந்த மாநாடு என்பது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக டிசம்பர் 17ஆம் தேதி இந்த மாநாடு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் மிக்ஜாம் புயல் காரணமாக இந்த மாநாடு என்பது வேறு ஒரு தேதிக்கு, அதாவது டிசம்பர் மாதம் 24ஆம் தேதிக்கு மாற்றி அமைக்கப்பட்டது. ஆனால் அதனை தொடர்ந்து இந்த மிக்ஜாம் புயல் நிவாரண பணிகள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட அந்த மழை வெள்ள பாதிப்பின் காரணமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி பகுதிகளில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. எனவே அங்கும் இந்த மீட்பு பணிகள் மற்றும் நிவாரண பணிகள் மேற்கொள்ள வேண்டி இருந்ததன் காரணமாக தேதி குறிப்பிடாமல் இந்த இளைஞர் அணியின் இரண்டாவது மாநில மாநாடு ஒத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த இளைஞர் அணியின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறும் தேதி என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மாதம் 21ஆம் தேதி குறிப்பிட்டபடி சேலத்தில் இந்த மாநாடு என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தொடர்பாக இந்த மாநாட்டில் பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் இந்த மாநாடு என்பது திமுகவுக்கு மிகவும் ஒரு முக்கிய மாநாடாக பார்க்கப்பட்டது. ஆனால் இயற்கை பேரிடரின் காரணமாக 2 முறை தள்ளி வைக்கப்பட்ட இந்த மாநாடு தற்போது 21ஆம் தேதி சேலத்தில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி. மதுரையில்